Welcome to Foodzhotspot. இன்றைக்கி கேழ்வரகு அடை எப்படி செய்யுதுன்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறேங்க. நான் ஒரு கப்பு மாவு போட்டிருக்கேன். மாவு போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள், வரமிளகாத்தூள், இஞ்சி கொஞ்சம், பொடுசாக கட் பண்ண வெங்காயம் போட்டுங்க. நல்லா பொடி பொடியாக இருக்கட்டுங்க. இதுக்கு நான் பச்சை மிளகா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா மிளகாத்தூள் போட்டுக்கிறனால பச்சை மிளகா கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தூள், முருங்கைக்கீரை, உப்பு கொஞ்சம். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிறேங்க. மாவு வந்து இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கிறேங்க. பாருங்கள், இப்படி கரைச்சிக்கணும். இதில் நீங்கள் வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கல் காஞ்சிருச்சான்னு பார்த்துங்க. கல் நல்லா சூடு ஏறிடுச்சிங்க. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதில் கேரட் பீன்ஸ் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் முருங்கைக்கீரை போட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வாழை இலை இல்லைன்னா பேப்பர், பட்டர் பேப்பர் இருந்தால் கூட அதில் தட்டி நீங்கள் இதில் போடலாங்க. பழக்கம் இருந்தால் கல்லில் தட்டுங்க, இல்லைன்னா அந்த மாதிரி போடுங்க. இப்போ மேலே வேணுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க.
இப்போ வெந்துருச்சுங்க. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது பாரம்பரியமானதுங்க. இது ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த காலத்துலலாம் வந்து இட்லி, தோசை இதெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. கேழ்வரகு களி, அடை, புட்டு இந்த மாதிரி தாங்க சாப்பிடுவாங்க. இப்போ இது வெந்துருச்சுங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம roti ரெடி ஆயிடுச்சு, கேழ்வரகு அடை அப்படின்னு. இதுக்கு வந்து நான் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வைக்கிறேங்க. இது சட்னி இல்லாதே சாப்பிட்லாங்க. நான் வந்து வீட்டில் சட்னி இருந்ததுனால நான் உங்களுக்கு வைக்கிறேன். இப்போ நம்ம கேழ்வரகு அடை ரெடி.